வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் கருத்து யாரெல்லாம் ஆதரவா? இந்த விஷயத்தை நோட் பண்ணீங்களா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில்தான் பிரிந்த தலைவர்களெல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அந்த கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது கெடு ஒன்றை வைத்துள்ளாராம். அதாவது இது அரசியல் களத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. செங்கோட்டையனின் கருத்தை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் நேரடியாகவே எதிர்க்காத நிலையில் மறுபக்கம் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகிகள் பாஜக உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலிருந்து ஆதரவு எழுந்துள்ளதா. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரும் கூடுதல் அழுத்தத்தை தருவதாகவும் இந்த செய்திகள் பார்க்கப்படுகிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அறிவிப்புக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் அடுத்தடுத்த நெருக்கடிகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வெளியேறிவிட்டார். இந்நிலையில்தான் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் பிரிந்து சென்ற அனைவருமே கண்டிப்பாக கட்சியில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் வலியுறுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகிறது. அதாவது செங்கோட்டையன் என்னவென்றால் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர் சந்தித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அனைவருமே ஒன்றிணைய வேண்டும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பத்து நாள் கெடு ஒன்றை விதித்துள்ளாரா. இது அரசியல் களத்திலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகிகள் பாஜக உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலிருந்து ஆதரவாளர்களெல்லாம் எழுந்த நிலையில்தான் இந்த செய்தியில் பார்க்கப்படுகிறதா. செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இயக்கிக் கொண்டிருக்கிறார். கட்சிக்காக கடுமையாக உழைத்தவர். அதிமுகவை ஒன்றிணைப்போம் என்ற அனைவரும் மனதில் குரலை அவர் பதிவு செய்துவிட்டார். அதிமுக ஒன்றிணைப்பு குழு ஒத்துழைப்பு வழங்குவோம், அதே நோக்கத்தில் தான் நாங்களும் போராடி வருகிறோம் என்று ஓபிஎஸும் ஓபிஎஸ் தரப்பிலிருந்தும் ஆதரவாளர்களும் இந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறப்பட்டு வருகிறதா. அதாவது அதிமுகவின் முன்னாள் செயலாளர் சசிகலா அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்பதை செங்கோட்டையன் நிரூபித்துள்ளார். கட்சிக்கு பல்வேறு நெருக்கடி சூழலில் உறுதுணையாக நின்றவர். அவர் உடலில் ஓடுவது அதிமுக ரத்தம்தான் என்பதை மீண்டும் வெளிப்படுத்தி விட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று தொண்டர் மக்கள் நிலையை செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படுத்ததாக அவருக்கு எங்களது ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் என்று சசி. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் ஆடிட்டர் குருமூர்த்தி கூட செங்கோட்டையன் குரல் கலைக்குரல் இல்லை, செங்கோட்டையன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை, எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருப்பதும் என்றும் செங்கோட்டையன் சரியாகத்தான் சொல்கிறார் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் கூட அதிமுக கட்சி மீண்டும் ஒன்றிணைந்தால் மட்டுமே ஆட்சியை அமைக்க முடியும், ஒன்றிணையாவிடின் அது முடியாது என்பதை அனைவருமே நன்கு உணர்ந்திருக்கார்கள். இதை பற்றி வெளிப்படையாகவே பேசி வருகிறார்கள். அப்படி தொண்டர்களின் எண்ணங்கள் ஓட்டங்களையும் செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார். அது மிகவும் வரவேற்கத்தக்காக நான் பார்க்கப்படுகிறேன் என்று அமைச்சர் வைத்தியலிங்கம் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி முன்னாள் எம்எல்ஏ கே சி பழனிசாமி கூட செங்கோட்டையன் கருத்து வரவேற்கத்தக்கது. இதை கடந்த மூணு வருடங்களாகவே நான் கூறி வருகிறேன். எடப்பாடி பழனிசாமிக்காக யாரும் அதிமுகவில் இணையவில்லை. தனது சுயநலத்தை விட்டு அவர் கட்சியை வலிமையை கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் அவர் அனைவருமே அரவணைத்து ஒன்றிணைத்து செல்ல வேண்டும் என்பதே நமது குறிக்கோள் என்று கே சி பழனிசாமி அவர் தெரிவித்திருந்தாராம். முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் கூட முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் கூட இந்த செய்தியை கண்டிப்பாக வரவேற்கத்தக்க செய்தியாகவும் பார்க்கப்பட்டு வருகிறாராம். அது மட்டுமின்றி அதிமுக உரிமைக்குழு புகழேந்தி கூட அதிமுக தொண்டர்கள் சொல்வதையே செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார். புதிதாக எதுவும் சொல்லவில்லை. அவர் இதை நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியின் சர்வாதிகாரம் நடந்து கொள்கிறாரா என்பதை இன்னும் அழுத்தமாக பதிவு செய்திருக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் சொல்லியதே கேட்காதவர் செங்கோட்டையன் சொல்லி கேட்பாரா என்று அவர் கூறியுள்ளாரா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.